அனைவருக்கும் வணக்கம். வீட்டின் அமைப்பும் சூழ்நிலையும் தான் நம்முடைய வாழ்வில் எந்த அளவுக்கு ஒரு ஆனந்தமாக சந்தோஷமாக வாழ்கிறோம். பெரிய ஒரு மாட மாளிகை கட்டி வாழ்கிறார்கள், ஒரு சந்தோஷமோ ஒரு ஆனந்தமோ இல்லை. பலருக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, குழந்தை பிறப்பது பிரச்சனை, குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தைக்கு வரக்கூடிய நோய்கள், சரி குழந்தை வளர்ந்த பிறகு அந்த குழந்தையுடைய வாழ்க்கை தான் நினைத்த மாரி ஒரு வாழ்க்கை இல்லையே என்பது ஒரு வருத்தங்கள், புத்திர சோகத்தை தரக்கூடிய ஒரு விஷயங்கள். சில குழந்தைகள் பிறக்கும் பொழுதே ஒரு ஃபிசிக்கல் சேலஞ்சோட ஒரு ஆட்டிசம் இந்த மாதிரி ஒரு குறைபாடோட பிறக்கிறது. ஜாதகத்தில் ஒரு கிரக தோஷ அமைப்புகள் எல்லாம் இருந்தாலும் அவை அனைத்துமே நம்ம வாழக்கூடிய வீடும் அதை சார்ந்த மண்ணும் தான் நிர்ணயம் பண்ணுது. அது நம்ம வாஸ்துப்படி நம்ம வீடு கட்டுறோம், வாஸ்துப்படி நமக்கு வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் இருக்குது, தடைகள் இருக்குது. அதை கண்டிப்பாக ஒரு வீட்டை பார்த்து அவங்களுக்கு இருக்கிற தொழில் பிரச்சனையா, கடன் பிரச்சனையா, பிள்ளைகள் வாழ்க்கையில் பிரச்சனையா, குழந்தை இல்லையா, என்ன சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ அதை நிச்சயமாக நூறு சதவீதம் வீட்டில் உள்ள அந்த ஒரு மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் அமைப்பு இருந்துச்சுன்னா நிச்சயமாக சரி செய்ய முடியும். மாறும், வாழ்க்கை மாறுகிறது. சிலருக்கு வாஸ்துப்படி வீடு கட்டுற அமைப்பு இருக்குது, எல்லாத்தையும் வீடெலாம் கட்டுறாங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நம்மளால் மாற்ற முடியாது பார்த்தீங்களா, கடந்த காலத்தை. அப்போ கடந்த காலத்தை மாற்ற முடியாது சொல்லும்போது கடந்த காலகட்டத்தில் இப்போ ஒரு குழந்தை பிறகுது, பிறக்கும் போது ஒரு பாதிப்போடு பிறகுது, வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அவங்களுக்கு வந்து கண் பார்வை பிரச்சனை, இல்லை காது சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் என்னதான் நம்ம நல்ல நேரம் யோக நேரம் வந்தாலும் மாற்ற முடியாது. அந்த வீட்டில் உள்ளவங்க இன்னும் மேலும் மேலும் சொத்து வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்க, பல லட்சங்கள் கோடியை சம்பாதிக்கிறாங்க. அவங்களுடைய வாரிசுகளுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கான பிரச்சனையை வந்துட்டு தீர்க்க முடிவதில்லை. சிலருக்கு ஃபெயிலியர் ஆகுது, லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது, முதுகு தண்டுவடம் பிரச்சனை. அதுக்கும் ஒரு காரணங்கள். வாஸ்துப்படி வீடு கட்டும்போது அமைந்தாலும் நம்ம இருக்கக்கூடிய பூமி எப்படி ஒரு மண்ணில் ஒரு குறிப்பிட்ட மரங்களும் ஒரு குறிப்பிட்ட செடிகளும் எப்படி ஒரு பூமியில் வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வளர்கிறதோ அதே போன்று தான் நம்ம வாழக்கூடிய வீடு, அதன் மண். பொதுவாகவே வாஸ்துல ஒரு டைலாக் சொல்லுவாங்க, நம்ம வீடை தேர்ந்தெடுக்கல, வீடு தான் நம்ம தேர்ந்தெடுக்க சொல்லுவாங்க. அது அப்படியே உல்டாவாக சொல்லணும்னா மண்ணு தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறது. நமக்கேற்ற மண்ணோ என்ன தோஷத்தோடு நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு நம்மளுடைய முன்னோர்கள் செய்துள்ளார்களோ அதுக்கு தகுந்தாப்புல ஒரு மண்ணில் தான் நம்ம வீடு கட்டுறோமே. அப்போ ஒரு பூமி தோஷம் உள்ள ஒரு மண்ணில் போய் நம்ம வீடு கட்டும்போது நம்ம வாஸ்துப்படி நிறைய சரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு வாழ்க்கையில் ஒரு ரெண்டு மூணு குழந்தைகள் இருக்காங்க, மூணு குழந்தைங்க நல்லா இருக்காங்க, அதாவது நாலாவது குழந்தை, அதாவது ரெண்டாவது குழந்தைகளுக்கு வந்து கல்யாணமாகி வாழ்க்கையில் பெரிதாக இல்லை, திருமணமாகி அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சரியாக இல்லை, குழந்தைகள் பிறக்கலை, இல்லை குழந்தை பிறந்து பிறந்து இறந்து போச்சு, இல்லை குழந்தை பிறந்துச்சு பாதிப்போடு பிறந்திருக்கு, இந்த வலியோடைய வேதனையோடு இருக்கிறதுக்கான முக்கியமான ஒரு காரணம் என்னென்னா பூமி தோஷம். வாஸ்து ஆராய்ச்சியில் நான் தொடர்ந்து சென்றுட்டு இருந்தாலும் நான் நேரடியாக வாஸ்து பார்க்க போகும் பொழுது அங்கே எனக்கு வந்து பிரசனத்தை கிடைச்ச ஒரு மெசேஜ் தான் இந்த பூமி தோஷம். ஸோ இந்த பூமி தோஷத்தை பொதுவாகவே இந்த கிழக்கு பக்கம் வந்து மூடப்பட்டிருந்துச்சுன்னா அது வந்து பெண் வீடாகும், கிழக்கு திறந்தது ஆண் வீடாகும். இந்த மாதிரி வந்து ஆண் பெண் விஷயங்கள்லாம் சொன்னாலும் ஒரு பூமி தான் கரு. நம்ம வீடு கட்டப்போ வீடு கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த வீட்டோடைய கருவே அந்த பூமி தான். அந்த பூமியில் இப்போ நம்ம நிறைய இடங்கள் வந்துட்டு விவசாய நிலங்கள் யாருமே வாழாத இடங்கள் இருக்குது. அங்கே பெருசாக அந்த பூமி தோஷங்கள் ஏற்படுது ஏற்படுறது இல்லை, அங்கேயும் ஏற்படுகிறது. அந்த இடத்தை விற்றவர்களோட ஃபேமிலியில் அந்த இடத்தம் சம்மந்தப்பட்டவருடைய வீட்டில் நட நடந்திருக்கக்கூடிய ஒரு சில பாதிப்புகள் சம்மந்தப்பட்டது கொடுக்கும் மாதிரி இருக்குது. இப்போ அந்த ஃபேமிலி இப்போ அந்த நிலத்தை அவங்க பிரிக்கிறாங்க. பிரிக்கும்போது வந்து இந்த வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு நானும் பக்கம் பிரிக்கிறாங்க. அந்த ஓனருக்கு ஒரு நம்ம வந்து ஒரு இடத்த வாங்க போகிறோம், ஒரு வீடு வாங்க போகிறோம். அந்த வீட்டில் அந்த இடத்தோடைய ஒரு பத்து அஞ்சு ஏக்கருக்கு பத்து ஏக்கருக்கு ஒரு ஏக்கர் வச்சுக்கலாம். நம்ம எந்த காரணத்தில் போய் நம்ம வீடு வாங்க போகிறோம்? அப்போ அந்த இடத்த விற்றவர்களுக்கும் அது ஆனா பெண்ணா அந்த தொடர்ந்த சாபங்கள், அந்த தொடர் விஷயங்கள், நம்ம ஒரு இடத்த வீடு கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல பூமி தோஷம் ஏற்படுது. உங்களுடைய வீட்டில் பூமி தோஷம் இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா அந்த தொடர் கர்மா பண்ணுறது வந்து பிரசனம் சப்போர்ட் பண்ணுது. ஒரு வீட்டை பற்றி நம்ம கேட்குறோம், அந்த வீட்டில் என்ன தோசை இருக்குது, இல்லை வீட்டில் போகிறோம், அந்த இடத்துல பிரசனம் சப்போர்ட் பண்ணி அது நமக்கு ஒரு இது ஒரு பாயிண்ட்டை கொடுக்கும்போது அதை வந்து பிடிச்சிட்டே போனீங்கன்னா தக்க அளவுக்கு ஒரு ஆச்சரியங்களை தெரிகிறது. அப்போ இந்த பூமி தோஷத்துக்கான பரிகாரம் தான் என்ன, இந்த பூமி தோஷத்துக்கான விதிவிலக்கு எதாவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களுக்கு விதிவிலக்கு இருக்குது, பரிகாரங்கள் இருக்குது. என்னுடைய பிரசனம் தரக்கூடிய பரிகாரம் தான். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.